லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். செவ்வாய் பகவானை பலப்படுத்தவும் செவ்வாய் தோஷம் நீங்கவும் எளிய பரிகார முறைகளை பற்றி பார்க்கலாம். நம்மில் பலருக்கு திருமணம் தாமதம் ஆனாலோ அல்லது நாம் திருமணம் செய்யும் நபருக்கோ செவ்வாய் தோஷம் இருக்குமோ என்ற அச்சம் உண்டு. பொதுவாக எல்லார் எல்லாருக்குமே செவ்வாய் தோஷம் இருப்பதில்லை, ஒரு சிலரை தவிர. நூறில் ஒருவர், ஆயிரத்தில் ஒருவர் கூட இல்லை, லட்சத்திற்கு ஒருவருக்கு மட்டுமே இந்த செவ்வாய் தோஷம் இருக்கும் வாய்ப்பு உள்ளது. அப்படிப்பட்டவர்கள் பரிகாரமாக சில கோவில்களுக்கு செல்வதால் அவர்களுடைய தோஷம் நீங்கும். மற்றவர்கள் செவ்வாய் கிரகத்தை கொண்டு நம் வாழ்க்கையை பலப்படுத்துவதற்காக இந்த பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். எதற்காக செவ்வாயை பலப்படுத்த வேண்டும்? செவ்வாய் என்ற கிரகம் பலமாக இருந்தால் மட்டுமே ஒருவருக்கு சொந்த வீடு எனும் யோகம் அமையும். காரணம், செவ்வாய் என்பவன் பூமிக்காரகன். இந்த பூமிக்காரகனின் பலம் இருந்தால் மட்டுமே சொந்த வீடு அமையும் பாக்கியம் கிடைக்கும். அது மட்டுமல்ல, சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் விலகவும், சொத்து தொடர்பான வழக்குகளில் வெற்றி கிடைக்கவும், பாக பிரிவினைகள் நியாயமாக நடக்கவும், சொத்துக்கள் விற்கும் போது நல்ல ஆதாயம் பெறவும், பூமி தொடர்பான தொழில் செய்பவர்கள், அதாவது ரியல் எஸ்டேட் மற்றும் கட்டுமான தொழில் செய்பவர்களும் செவ்வாயின் பரிபூரண ஆசி இருந்தால் மட்டுமே அனைத்தும் எளிதாக நடக்கும். மேலும் விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு விவசாய எந்திரங்கள், டிராக்டர், அறுவடை இயந்திரங்கள், விவசாய கொள்கலன்கள், விவசாய கருவிகள் தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு செவ்வாய் பகவானே காரணமாகிறார். எனவே இவர்களுக்கும் செவ்வாயை பலப்படுத்துவதன் மூலம் நல்ல ஆதாயத்தை பெற முடியும். மிக முக்கியமாக பெண்களுக்கு செவ்வாய் என்ற கிரகமே கணவனை குறிப்பதாகும். கணவரின் உடல் நலம், பொருளாதார வளம், நீண்ட ஆயுள் போன்றவற்றை பெறுவதற்கும் செவ்வாயின் அருளாசி மிக மிக முக்கியம். சரி, செவ்வாய் பகவானை எந்த விஷயத்திற்கெல்லாம் காரணமாக இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டோம். இப்பொழுது செவ்வாய் என்பவர் நவக்கிரகத்தில் மட்டும்தானே இருக்கிறார், வேறு ஏதாவது சிறப்பு ஆலயங்கள் இருக்கிறதா என்று கேள்வி எழலாம். செவ்வாயானவர் நவக்கிரகத்தில் மட்டும் ஒரு கிரகமாக வீற்றிருக்கிறார். ஆனால் அவரின் அம்சங்களாக பல தெய்வங்கள் இருக்கின்றன. அவர்களை பற்றி பார்க்கலாம். செவ்வாயின் அம்சமாக முதன்மையில் இருப்பவர் முருகப்பெருமான். அடுத்ததாக ஸ்ரீ பைரவர், ஸ்ரீ சக்கரத்தாழ்வார், ஸ்ரீ துர்க்கை மற்றும் கருமாரியம்மன். இவர்கள் செவ்வாயின் அம்சம் கொண்ட தெய்வங்கள். ஜாதகத்தில் பன்னெண்டு ராசிகளும் ஆண் பெண் என்று பிரிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஆண் ராசிகள் பெண் ராசிகள் என்று இருக்கின்றன.
இதில் மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த ஆறு ராசிகளும் ஆண் ராசிகள் என்றும், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், மீனம் இந்த ஆறு ராசிகளும் பெண் ராசிகள் என்றும் பிரிக்கப்பட்டுள்ளன. இதில் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் ஆண் ராசியில் அமர்ந்திருந்தால் ஆண் தெய்வங்களான முருகர், பைரவர், சக்கரத்தாழ்வார் முதலானோரை வழிபாடு செய்வதும், பெண் ராசியில் இருந்தால் துர்க்கை, கருமாரியம்மனை தொடர்ந்து வழிபட்டு வந்தால் நல்ல பலன்களை அடைய முடியும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் ஜாதகத்தில் செவ்வாய் ஆண் ராசியில் அமர்ந்து தோஷம் தந்தால் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் பகவானுக்கு உரிய ஸ்தலமான வைத்தீஸ்வரர் ஆலயம் சென்று வழிபடலாம். அல்லது அருகில் உள்ள ஆலயத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவதும் விசேஷமானது. பெண் ராசியில் அமர்ந்து தோஷம் தந்தால் செவ்வாய் தோறும் துர்க்கை வழிபாடு செய்வதன் மூலம் தோஷத்தின் வீரியம் குறையும், திருமணத்தடை நீங்கி விரைவில் திருமணம் நடக்கும். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று கனவு நிறைவேற வேண்டுமானால் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செய்து வர வேண்டும். விரைவாக சொந்த வீடு அமையும். உங்களுக்கு அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்தாலே போதும். குறிப்பாக சென்னைக்கு அருகே இருக்கக்கூடிய சிறுவாபுரி முருகன் ஆலயத்திற்கு தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமை சென்று முருகக் கடவுளை தரிசித்தால் நிச்சயமாக சொந்த வீடு அமையும். மேலும் முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் செந்திலாண்டவர் கோவில் குருபலத்தோடு கூடிய சக்தி கொண்டவராக கந்த கடவுள் அருளாட்சி செய்யும் அற்புத திருத்தலம். எனவே அந்த திருச்செந்தூர் முருகனை வணங்கி வந்தாலும் சொந்தமாக வீடு அமையும். மேலும் சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகள், வழக்குகள் நடந்து கொண்டிருந்தாலும் திருச்செந்தூர் முருகன் மற்றும் அருகில் உள்ள முருகன் ஆலயத்திற்கு செவ்வாய்தோறும் சென்று முருகப்பெருமானை செவ்வரளி சூடி நெய் தீபம் ஏற்றி வணங்கி வந்தால் விரைவில் பிரச்சனை அனைத்தும் தீரும். பாதியில் நின்ற கட்டிடப் பணிகள் தொடரும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். எதிரிகள் காணாமல் போவார்கள். மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட் மற்றும் கட்டுமான தொழில் செய்பவர்கள் திருப்பரங்குன்றம் முருகனை வழிபட்டு வாருங்கள். கல்வி, வேலைவாய்ப்பு, பதவி உயர்வு போன்றவற்றை பெறுவதற்கும் சுவாமிமலை சுவாமிநாத சுவாமியை தரிசியுங்கள். திருமணத்தடை நீங்கவும் புத்திர பாக்கியம் பெறவும் திருத்தணி முருகக் கடவுளை தரிசித்து வாருங்கள். தொழில் வளர்ச்சி, விவசாய வளர்ச்சி, வியாபாரத்தில் வளர்ச்சி போன்றவற்றை பெறுவதற்கு ப- பழனி பாலதண்டாயுதபாணியை தரிசித்து வாருங்கள். மன அமைதி, குடும்ப ஒற்றுமை, தேக ஆரோக்கியம் பெறுவதற்கும் பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமானை வணங்குங்கள். மேலும் பட்டீஸ்வரம் துர்க்கை வழிபாடும் அவர் அன்னையுடைய ஆலயத்திற்கு சென்று அவர்களை தரிசிப்பதால் செவ்வாயுடைய உதவியை மிக எளிதாக பெற முடியும்.
கட கடன் பிரச்சனைகள் தீரவும், நோய் தீரவும், சொந்த வீடு அமையவும், திருமண தடைகள் அகலவும், மாங்கல்ய பாக்கியம் நீடிக்கவும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் ஆலயத்தில் உள்ள சொர்ணஹஷ்ட பைரவரை தரிசனம் செய்வதும், திருவிடை மருதூர் கதிராமங்கலம் நர்விலி அருகில் உள்ள இரட்டை கால பைரவர் ஆலயம் மற்றும் காசி மாநகரில் கால பைரவர் எட்டு திசைகளில் அமர்ந்து ஆட்சி செய்கிறார். அந்த அஷ்ட பைரவரை வணங்குவதும் சிறந்த பலன்களை தரும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. திருவண்ணாமலை அண்ணாமலையார் ஆலயம் சிவாலயம் என்றே நாம் அறிந்திருக்கிறோம். உண்மையில் அது சிவாலயம் மட்டுமல்ல, முருகனுக்கும் உகந்த ஆலயம் ஆகும். மேலும் செவ்வாயின் பரிபூரண சக்தியை பெற்ற தலம் அக்னிதலம். அந்த அக்னிதலம் செவ்வாயின் அம்சம் என்பதை அனைவரும் நாம் அறிந்ததே. எனவே திருவண்ணாமலையை கிரிவலம் வந்தாலும் ஆலய தரிசனம் செய்தாலும் செவ்வாயின் ஆசி மட்டுமல்லாமல் முருகப்பெருமான் மற்றும் சிவபெருமானின் ஆசியும் முழுமையாக கிடைக்கும். கிரிவலம் வருவதால் பாவங்கள் நீங்கும், மோட்சம் கிட்டும், பொருளாதார பிரச்சனைகள் தீரும், மன நிம்மதியும் மன நிறைவும் கிடைக்கும். செவ்வாய் கிரகத்தின் விருட்சம் கருங்காலி. இந்த கருங்காலி மரத்தை முடிந்தவரை நட்டு வைப்பதும் நீரூற்றி வருவதும் சிறந்த பலன்களை தரும். மேலும் செவ்வாய் நம் உடலில் இருக்கும் இரத்தத்தை குறிப்பவர் ஆவார். எனவே இரத்த தானம் செய்து வந்தாலும் செவ்வாயின் அனுக்கிரகம் முழுமையாக கிட்டும். மேலும் விபத்தில் காயம் பட்டவர்களுக்கு உதவி செய்வதும் அவர்களுடைய உயிரை காப்பாற்றுவது போன்ற புண்ணிய காரியம் செய்வதாலும் செவ்வாயின் அருளை முழுமையாக பெறலாம். மேற்கூறிய அனைத்தும் முறையாக வழிபாடு செய்தாலே செவ்வாய் பகவானின் ஆசியோடு முருகப்பெருமானின் ஆசியும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நன்றி.